மனிதர்களுக்கு தெரியாம பூமிக்கடியில் மற்றும் பல வினோதமான இடங்கள்ல சில மர்மமான இடங்கள் மறைக்கப்பட்டு உள்ளன. அது எந்தெந்த இடங்கள்னு இந்த வீடியோல பார்க்கலாம். சிமா ஹம்போலாட், இது வெனசுலால இருக்கு. சரசினமா டெப்புயில இருந்து மூவாயிரத்தி ஐநூறு மீட்டர் தொலைவில் இந்த இடம் இருக்கு. இந்த பகுதி பெரிய துளையிடப்பட்டது போல காணப்படும். இந்த இடத்தை சுத்தி பல பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். தூரத்துல இருந்து பார்த்தா இப்படி ஒரு இடம் இருக்கிறதே யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி இந்த இடத்தோட சுற்றுச்சூழலானது இருக்கும். இந்த இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுல கண்டுபிடிச்சாங்க. உள்ளூர் மக்கள் இந்த இடத்த மாய இடம் மற்றும் தீய இடமாகவே பார்க்கறாங்க. பாலவன் ஐலாண்ட்ஸ், இது பிலிப்பைன்ஸ்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல தாவரங்களை பற்றி ஆராய்ச்சி பண்றவங்களால இந்த மறைக்கப்பட்ட தீவு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இடம் விக்டோரியா மற்றும் மவுண்ட் சக்வா மலைகளுக்கு நடுவுல இருக்கு. இந்த பகுதியில இளஞ்சிவப்பு ஃபென்ஸ் பழங்கள் மற்றும் நீல காளான்கள் போன்ற பழங்கள் காணப்படும். மவுண்ட் ரோரைமா, இது வெனிசுலா பிரேசில் கயானா பகுதியில இருக்கு. மூன்று நாடுகள் இடையே உள்ள எல்லை பகுதி தான் இது. ரெண்டாயிரத்தி எட்நூறு மீட்டர் உயரமுடைய மலைகள் பக்கத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த மலை இரண்டு பில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலப்பரப்பு ஒரு வித்தியாசமான தோற்றத்துல தனித்துவமா காணப்படுது. சன்டோங் கேவ், இது வியட்நாம்ல இருக்கு. இந்த இடம் கரடு முரடான பிளவுகளின் நடுவுல இருக்கு. உலகின் மிகப்பெரிய குகைகள்ல இதுவும் ஒண்ணு. இருநூறு மீட்டர் அகலம் மற்றும் நூத்தம்பது மீட்டர் உயரம் உடையது இந்த குகை. காடு மற்றும் ஆறுகளுக்கு நடுவில் இந்த குகை மறைந்த மாதிரி இருக்கும். லேக் வோஸ்டாக், இது அண்டார்டிகால இருக்கு. மிகப்பெரிய ஏரியான வோஸ்டாக் பக்கத்துல இந்த இடம் இருக்கு. இந்த பகுதி முழுவதும் பனியால மூடப்பட்டு இருக்கும். இந்த இடத்துல பல ஆபத்துகள் நிறைந்து உள்ளது. சேலஞ்சர் டீப், இது வெஸ்டர்ன் பசிபிக்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளமும் மற்றும் அறுபத்தொன்பது கிலோமீட்டர் அகலமும் கொண்டது இந்த பகுதி. உலகின் மிக ஆழமான இடங்களில் இதுவும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த இடத்துக்கு போனவங்க மொத்தம் நாலு பேர் தான். அதுல ஒருத்தர் Hollywood director James Cameron. Movile cave, இது ரோமானியால இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுல இந்த குகை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பகுதி அஞ்சு புள்ளி அஞ்சு மில்லியன் ஆண்டுகளாக யாராலையும் கண்டுபிடிக்காமையே இருந்திருக்கு. இந்த இடத்துல வெளிச்சம் மற்றும் ஆக்சிஜன் கிடையாது. உலகத்துல இருக்க மிக ஆபத்தான இடங்கள்ல இதுவும் ஒண்ணு. ஆக்சிஜன் இல்லாததால இந்த பகுதிக்கு போனா கண்டிப்பா இறந்துருவாங்க. அதனாலதான் இந்த பகுதி உலகத்தின் மிக ஆபத்தான பகுதியா பார்க்கப்படுது. ஈஸ்ட் ஸ்கோட்டியோ ரிட்ஜ், இது சதர்ன் ஓஷன்ல இருக்கு. அண்டார்டிகாவுக்கும் தென் ஆப்பிரிக்காவுக்கும் இடையில் இந்த பகுதி அமைந்துள்ளது. சூடான மற்றும் இருண்ட சூழல்ல இந்த இடம் இருக்கு. வெப்பநிலை நம்ம நம்ப முடியாத மாதிரி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் ஆழத்துல இந்த பகுதி இருக்கு. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.